எல்லாருக்கும் வணக்கம். ஸோ ஆனஸ்டாக நான் பெரிய ஸ்பீச் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணேன். ஆல்பின் கிட்ட கேட்டப்போ ரெண்டு லைன் போதும், எல்லாருக்கும் வந்து உங்கள் ஹார்ட்ஃபெல்ட் thank you சொல்லணும். So first, thank you to my amazing cast and crew. ஏன்னா இந்த ஜேர்னி எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். அவங்க சொன்ன மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருந்தது எனக்கு ஷூட்டிங் டைம், because என் பாட்டினால. பட் I think இவங்க எல்லாரும் சப்போர்ட் இருந்தது. அண்ட் I think அவங்க எல்லாரும் என்னை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ஸோ அதுக்கு first thank you to everyone, and mainly media and ப்ரெஸ்க்கு ஒரு பெரிய thank you. I think உங்கள் பாசிட்டிவிட்டி தான் ஃபர்ஸ்ட் இந்த படத்தோடைய சக்ஸஸ் ஸ்டார்ட் பண்ணி விட்டது. அண்ட் ஆஃப்கோர்ஸ் ஆடியன்ஸ்க்கு ஒரு பெரிய பெரிய thank you. ஏன்னா ஒரு வாட்டியில் ரெண்டு வாட்டி நிறைய பேர் என்னை டேக் பண்ணி நாலஞ்சு வாட்டி இந்த படம் பார்த்தாங்க. லைக் ஒரு நல்ல ஃபிலிம் பண்ணுறது is in our hands, but அவங்க தியேட்டருக்கு வரலன்னா I don't think success would even happen. So thank you, thank you to all of you. And ADs, thank you all so much for taking care of me and mainly Karthik, director, Natraj sir, People Media Factory and சந்தானம் sir, thank you, thank you. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு எப்போவுமே ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். அண்ட் இந்த படம் is very very close to my heart. So I'm very happy that நான் ஃபர்ஸ்ட்லேருந்து ஸ்கிரிப்ட் கேட்ட போயே this is the I believed in this film and I தெரியாது, ஏதோ ஒரு பாசிட்டிவ் வைப் எப்போவுமே இருந்தது. So thank you, thank you to everyone for this. இந்த ஃபீலிங் ரொம்ப நல்லா இருக்கு. So thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட்லி ரொம்ப நன்றி. 2015ல் நான் ஒரு படம் வந்து லீடாக நடிச்சிருந்தேன். அது ரிலீஸ் ஆச்சு. நல்ல கதை, நல்ல ரோல், ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு கேரக்டர். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அது வந்து நல்லா போகலை. எல்லாமே நல்லா இருந்தும் நல்லா போகலை. அது எனக்கு ஒரு ப்ரொஃபைலாக மாறலை. ஸோ அதுக்கப்புறம் நான் ஒரு பெரிய பிரேக் எடுத்து எனக்கு நான் பண்ண ஒரு டெசிஷன் என்னன்னா, இதுக்கப்புறம் நான் ஒரு படம் பண்ணேன்னா அது சினிமால என்னை அடுத்த கட்டத்துக்கு கண்டிப்பாக கூட்டிட்டு போகணும், இல்லைன்னா அது வரைக்கும் வெயிட் பண்றதுக்கு நான் ரெடி. ஸோ அந்த பேஷன்ஸ் மட்டும் நான் கடைப்பிடிச்சேன். அண்ட் ஒரு நல்ல கதை, நல்ல ரோல், அது மட்டும் தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். பட் எனக்கு கடவுளாக பார்த்து எனக்கு ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டில் எனக்கு ஒரு கேரக்டர் கொடுத்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு ரொம்ப வருஷம் கழிச்சு இந்த மேடையில் நிற்க வச்ச என்னோட டிரெக்டர் கார்த்திக், ப்ரொடியூசர் நட்ராஜ் அவர்கள் அண்ட் சந்தானம் சார் அண்ட் எல்லாருமே ரொம்ப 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 நன்றி. நமக்கு ஒரு கட் ஃபீலிங் ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ இந்த செட்டுக்குள்ள நான் உள்ள வரும்போது MS Bhaskar sir, Ravi sir and எல்லா ஆர்டிஸ்டும் பார்க்கும்போது, ஸ்பெஷலி MS Bhaskar சார்லாம் நடிச்சிட்டு இருக்கும்போது நான் முன்னாடி நின்று பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அந்த மொமெண்ட்ல எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தோணின ஒரு விஷயம் வந்து, நான் கரெக்டான இடத்துல இருக்கேன், கரெக்டான சூழல், கரெக்டான ஆட்கள், இதை வச்சு நான் படிப்படியாக இன்னும் முன்னேறிட்டே போகணும்னு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தோணுன ஒரு விஷயம். எல்லாமே நம்ம சுத்தி கரெக்டா இருக்குன்னு முதல் தடவை எனக்கு தோணுது வந்து வடக்குப்பட்டி ராமசாமியில தான். ஸோ இந்த ப்ராஜெக்ட்ல நானும் இருக்கேங்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எல்லாரும் எனக்கு சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, ஜாக் நீங்க எப்பயாச்சும் ஒரு ஹிட் படத்துல நடிச்சிட்டீங்கன்னா ரெக்கக்னிஷன் வரும்னு. பட் இன்னைக்கு நான் பிளாக் பஸ்டர் படத்துல இருக்கேங்கிறதுல I feel extremely happy and proud. And என் கூட இப்போ நான் தான் இங்கே வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி I am an upcoming artist, இண்டஸ்ட்ரிக்கு புதுசு. இங்கே இருக்க அத்தனை பேருமே எஸ்டாப்ளிஷ்டான ஆர்டிஸ்ட். இவங்க எல்லாரோடையும் சேர்ந்து நானும் இதுல ஒரு பார்ட்டா இருக்குங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மறுபடியும் வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் நான் கரியர் ஆரம்பிச்சதுலேருந்து இன்னி வரைக்குமே என் கூட நின்று சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க அத்தனை பேருக்குமே ரொம்ப நன்றி.
இந்த படத்தோடைய சக்ஸஸ் ப்ரொடியூசர் சொன்ன மாதிரி அதுக்கு முக்கிய காரணம் வந்து நீங்கள் தான். I think we need to clap for all of you from the starting to even now. இப்போ வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த படத்தை வந்து முதல்ல ப்ரொடியூசர் தான் வந்து என்கிட்ட, ஜானுஜி, இந்த மாதிரி ஒரு படம் இருக்கு, நீங்கள் நடிக்கணும். அண்ட் சார், யாரு சார் ஹீரோன்றாங்க. சந்தானம் நடிக்கிறாரு அப்படின்னா. To say few words about brother சந்தானம் அப்படின்னா, I've seen him for years together from my Vijay TV days. Such a hard working person. Our sir சொன்ன மாதிரி, ப்ரொடியூசர் சொன்ன மாதிரி 12 ஷெட்யூல் வச்சிருக்காரு அப்படின்னா, ஈவன் ஃப்ரம் those days எங்களுக்கு ஞாபகம் இருக்கு, ஆப்போசிட்ல வந்து முருகன் டீ கடை இல்லையா, அங்க வந்து அவர் நிற்கும் போது கூட அவர் வந்து என்ன பேச போறாரு, it's always a discussion about what is going to do. இந்த வேஸ்டா பேசிட்டு இருக்கிறது, வெட்டி பேச்சு இல்லாம அதையுமே ரொம்ப ஜாலியா ஹாப்பியா. I have seen him being like that. எனக்கு தோணும் எல்லாத்தையுமே ஜாலியா பேசுறாரு. ப்ரொடியூசர் சொன்னார், ஜானஜி நீங்க ரொம்ப ஜாலியா இருக்கீங்க. Maybe he is also one of the inspiration for me to be so happy and opening up and very simple. Every work goes very light. அவங்க வந்து பேசுறது, the way he present himself is so so much fun. இது வரைக்கும் காமெடியனா எல்லாரும் பார்த்துருக்கலாம், அப்புறம் ஹீரோவானாங்க. ஆனா இந்த படத்துல உண்மையாவே நல்லா ரொம்ப ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. As like as a actor he's groomed himself so beautifully, and I'm sure that there'll be more and more success in all of his film and lots to expect from Santhanam, and I'm sure he's going to give that to all of us. And அப்புறம் நம்ம ரவி மரியாங்க, ஐயோ எங்க ஊருக்காரர் வேறையா, ஒண்ணுமே விட மாட்டாரு. இது டைலாக் பேசினா அதுக்கு ஒரு கவுண்டர், அதுக்கு பேசினா அதுக்கு ஒரு கவுண்டர், அதுக்கு பேசினா ஒரு counter. But it was a very healthy competition. பாவம் எங்களை மேனேஜ் பண்ண டைரக்டர் கிட்ட தான் சொல்லணும், தலைவா என்ன தலைவா இது அப்படின்னு. ஒண்ணுமே பண்ண முடியாது தலைவா, அவர் அப்படிதான், நம்ம அதுக்கேத்த மாதிரி பேசினா போதும் அப்படின்னு. And you know it actually work director sir இல்லையா, ஸ்க்ரீன்ல இன்னைக்கு எல்லாரும் பார்த்து everybody is enjoyed it. And not much combination with Nizhalgal Ravi sir, but he's been a great friend and I loved him for the way he is from those days. வெளியிலலாம் மீட் பண்ணியிருக்கோம், பட் இதுலயும் பின்னி பெடல் எடுத்திருக்காங்க. And another pretty girl in the On screen. அவங்க அப்படின்னு இந்த பக்கம் திரும்பி பார்த்தா என் பொண்ணு ஜாக்லின். அந்த பொண்ணு ஒரு நாள் டான்ஸ் ஆடும் டான்ஸ் ஆடும்னு பார்த்தா ஒரு நாள் கூட டான்ஸ் ஆடல. ஆனா ஜாலியா சேசு டான்ஸ் ஆடி ஹாப்பி ஆகிட்டாரு எங்களை. சேசு அண்ணா கலக்கிட்டாரு அதுல. அண்ட் அப்புறம் நமக்கு ஒரு அழகான மனைவி வேற கொடுத்துருந்தாங்க, சௌந்தர்யா. ஸோ நாங்கள் ஒரு அழகான குடும்பம். இதுக்கு இவங்களுக்கு இந்த அருமையான குடும்பத்தை கொடுத்த டைரக்டருக்கு ரொம்ப நன்றி. அண்ட் அப்புறம் எம்எஸ் பாஸ்கர் அண்ணன், ஆஸ் அ டீம் நாங்கள் எல்லாருமே ஒன்னா அந்த செட்ல இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். சார் என்னுடைய சம்மந்தியா நடிச்சிருக்காங்க. அப்புறம் நம்ம கூல்சுரேஷ், நம்ம மாப்பிள்ளை வேற லெவல்ல அவரு. அவர் வந்தாலே அதுல ஒரு சந்தோஷம். அவர் ஏதாவது ஒன்று பண்ணிட்டே இருப்பாங்க. So if you look at it, the whole team as such has something to contribute in the film and they have done a best in the film, and I'm sure you are appreciating for that. Thank you very much for the support and thank you very much director of the production and Santhanam brother, thanks a lot.
வருக வருக என்று வரவேற்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த மாதிரி வந்து ஒரு சக்ஸஸ் மீட்டில் கலந்துக்கிறதுக்கு. இதில் எல்லாரை பற்றியும் சொல்லணும். முதல்ல வந்து பத்திரிகை ஊடக நண்பர்கள், தமிழ் ரசிக பெருமக்கள் எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கப்புறமா வந்து எடிட்டர் சார் இந்த படத்தை பிரமாதமாக எடிட் பண்ணியிருக்கிறாரு. ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து தீபக் சார், கேமராமேன் சாரை பற்றி சொல்லணும். அதாவது இந்த டைலாக் நான் பேசும்போது இங்கேருந்து இவ்வளோ தூரத்துக்கு இவ்வளோ ஸ்டெப்பு வர வேண்டியிருக்கு, அது கொஞ்சம் நீங்கள் இப்படி வச்சிங்கன்னா எனக்கு கொஞ்சம் அது வரைக்கும் வர்றதுக்கு இதல்ல, ஃபாஸ்ட்டாக பேசினேன்னாக்கா அந்த டைலாக் வந்து கொஞ்சம் கரெக்டாக ரீச் ஆகுமான்றது தெரியல அப்படின்னா, அப்படின்னா ரைட்டு சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், நான் ஒரு 2 அடி பின்னாடி தள்ளிக்கிறேன் அப்படின்ட்டு அழகாக வந்து இது பண்ணி ரொம்ப அழகாக நமக்கு அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணார். சில இடங்கள் நான் போயிருக்கேன். ஒரு படம் நான் நடிக்கும் பொழுது வந்து இந்த 10 kV, 4 kV, அந்த கேவி, இந்த கேவி எல்லா லைட்டையும் போட்டு விட்டு அதுக்கப்புறமா ரிஃப்ளெக்டர் எல்லாத்தையும் வச்சு கண்ணு திறக்க முடியல, மூடிக்கிட்டேன். ஆனால் லுக்கு இங்கே, லுக்கு எங்கேன்னு தெரியல, கண்ணே தெரியல, அப்புறம் நான் எங்கே லுக்கு அப்படின்ட்டு அந்த மாதிரி வந்து இந்த படத்தில் வந்து இருந்தது இல்லையா, உங்கள் கண்ணில் ஒரு ஸ்பார்க் தெரியுதுன்னு மாமா சொல்லுவாப்புல என்னை பார்த்து. அந்த மாதிரி எல்லாம் ஒன்றும் ஒரு கஷ்டப்படுத்தாமல் ரொம்ப அழகாக ஷார்ட்டு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. அதுக்கப்புறமா கண்ணு திறந்து அப்படிலாம் பண்ண வேண்டியிருந்தது. அதுக்கப்புறமா சேஷு ஆரம்ப காலத்திலேருந்து நாங்கள் வந்து நண்பர்கள் கூட இருக்கிறதுனால வந்து ரொம்ப ஜாலியாக ஆக்ட் பண்ண வேண்டியிருந்தது. அதுக்கு அடுத்ததாக டைரக்டர் கார்த்திக் யோகி ரொம்ப அழகாக இந்த கதையை வந்து எனக்கு வந்து பார்க்கிங் படத்தினுடைய லொக்கேஷனில் வந்து சொன்னாப்புல இந்த கேரக்டர் இந்த மாதிரின்னு ஒரு மாற்றுத்திறனாளி அப்படிங்கும் பொழுது அது ரொம்ப ரைட் ஓகே. சின்ன பாப்பா பெரிய பாப்பா, அதுக்கப்புறமா வந்து பேட்டரின்னு ஒரு படம் வந்தது. அதுக்கப்புறமா இந்த படத்தில் தான் நான் வந்து இந்த மாதிரி ஒரு மாற்றுத்திறனாளியாக நடிச்சிருக்கேன். ரொம்ப அழகாக ஒரு கேரக்டரை விளக்கி எனக்கு சொல்லி ரொம்ப அழகாக ஒரு ஷார்ட்டு வந்து அதை வந்து நானே ஃபுல்லாக நான் வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே சரின்னு ஒத்துக்கிட்டு அந்த மாதிரி ஒரு நல்ல கோஆப்ரேஷன் பண்ணி எனக்கு வந்து ரொம்ப ஒரு ஆதரவாக இருந்து நடிக்க வச்சார். ரொம்ப சந்தோஷம். அடுத்தது மேகா, ரொம்ப அழகாக, நல்ல அழகான தமிழ், நல்ல தமிழ் பேசி நடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நல்ல நடிகை. ரொம்ப நல்லா வரணும், அவங்கெல்லாம் நல்லா வரணும். அடுத்ததாக தம்பி, என்னுடைய அருமை தம்பி சந்தானம், எல்லா படத்துலையும் அண்ணன் இருக்கணும் அப்படின்னு ஒரு ஆசைப்படக்கூடியவர். அன்பாக கட்டளையிட்டு என்னை அழைத்து அந்த படத்தில் வந்து அண்ணன் இருக்கணும், அண்ணன் நீங்கள் வரணும்ண்ணே, நீங்கள் இருக்கணும்ண்ணே அப்படின்னு என் மேல் ஒரு மிகப்பெரிய அக்கறை உள்ள ஒரு தம்பி. ரொம்ப நன்றி தம்பி. அடுத்தது நடராஜ் சார். எங்கேயாவது ஒரு ஷூட்டிங் நடக்குது, அடுத்தது ஒரு லொக்கேஷன் கொஞ்சம் ஒரு 2 கிலோமீட்டர் வருதுன்னு நீங்கள்லாம் போங்க அப்படின்ட்டு நடந்து வந்துடுவார் இங்கேருந்து. அந்த அளவுக்கு வந்து ஒரு அவருக்கு வந்து அந்த ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் பார்த்துக்கணும் அப்படின்றது. மாமா, எங்கள் மாமா ஆரம்ப காலத்திலேருந்து இன்று வரையில், நான் டப்பிங் ஆர்டிஸ்டாக இருக்கிற காலத்திலேருந்து என்னை வந்து டே மாப்பிள்ளை, டே மச்சான் அப்படின்னு கூப்பிட்டு இன்னைக்கு வரைக்கும் இந்த படத்தில் வந்து நம்ம மாமா கூட வந்து சேர்ந்து நடித்ததில் எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். இதுக்கு முன்னாடி வந்து ஒரு டெலிஃபிலிம் ஒன்று சேர்ந்து நடித்தோம். அதுக்கப்புறமா இந்த படம் தான். அப்புறம் வந்து மாமா கூட சேர்ந்து கலந்து பேசி நடிச்சு. அதே மாதிரி தம்பி ரவி மரியா அவர்கள், ஆடியோ கட் ஆயிடுச்சா? நம்ம நான் பேசுறது எனக்கே கேட்குது. கரெக்டாக இருக்கா? ஓகேவா? ஓகே. அதே மாதிரி தம்பி ரவி மரியா அவர்கள் நல்ல ஒரு இயக்குனர், இந்த படத்துலேயும் ஒரு அருமையான கேரக்டர். அதே மாதிரி தம்பி ஜான் விஜய், நானும் அவரும் மீட் பண்ணோம் அப்படின்னாக்கா வந்து இந்த லெமன் சோடா எப்படி போடுறது, ஊறுகாய் எப்படி போடுறது, இதெல்லாம் பற்றி பேசிக்கிட்டு இருப்போம். புதுசாக அப்படியே இந்த மாதிரி இன்றைக்கி ட்ரை பண்ணுவோம் அப்படின்ட்டு வீட்டுக்கு போய் ட்ரை பண்ணிட்டு அதை ஃபோன் பண்ணி சொல்லுவார், ரொம்ப பிரமாதம்ன்ட்டு. அடுத்தது ஜாக்குலின், கூல்சுரேஷ், தம்பி பிரசாந்த் அவர்கள், அவங்கெல்லாம் வந்து நமக்கு ரிவ்யூவில் என்ன சொல்ல போகிறாங்களோன்னு பயந்துக்கிட்டே ஒழுங்காக நடிக்க வேண்டியது. ரொம்ப எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். வந்திருப்பவர்கள் அனைவருக்கும், மேடையில் இருப்பவர்கள், மேடையில் வராமல் கீழே உட்கார்ந்திருக்கக்கூடியவர்கள், ஐயா அவர்கள், எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த படத்தினுடைய சக்சஸ் முக்கியம். நாசர், உன்னை பற்றியும் சொல்லிடுறேன். சின்ன பிள்ளையிலேருந்து ரொம்ப தம்பி மாதிரி கூட இருக்கக்கூடிய நாசர், சுரேஷ் சந்திரா அவர்கள், ஆல்பின், எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த படம் இவ்வளவு பெரிய வெற்றி அடைந்ததற்கு உங்கள் எல்லோருடைய ஒத்துழைப்பும் தான் காரணம். இன்னும் பெரிய ஒரு வெற்றி அடையணும். நடராஜ் அவர்கள் சொன்ன மாதிரி 3வது வாரம், 4வது வாரம் மட்டும் இல்லை, 50வது நாள் மட்டும் இல்லை, 100வது நாள் விழாவும் வர வேண்டும் அப்படின்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.